Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து டியூட்டி முடிஞ்சுது. இப்போ அதாவது காலையில் இப்போ டியூட்டியை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போகணும். ஃபுல்லாக ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஈரமாக இருக்குது. ஏன்னா ராத்திரி வந்து மழை வெளுத்து வாங்கிட்டு இப்போ நம்ம போயிட்டு கார் கழுவுற வேலையெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து மழை எல்லாம் கூறாப்பாக தான் இருக்குது. இப்போ நான் வெளியில் காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது வந்து மேகமூட்டமாக இருக்குது. அடுத்தால மழை வர்ற மாதிரியே இருக்குது. வெயில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே அறிகுறியே இல்லை. ஃபுல்லாக மந்தாரமாக இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு நாற்பதாச்சு. ஆனாலுமே வந்து வெயில் வர்றதுக்கு உண்டான அறிகுறியே இல்லை. நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு நாஷ்டாலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டியூட்டி என்னென்ன வருதுங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க போகலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு விழாக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ரோட்டை பாருங்கள், மழை பெஞ்சு எப்படி ஈரமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே வந்து அதாவது நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. இப்போ காலையில் மழை பெய்யலை. அதனால் வந்து வானமே பாருங்கள் மந்தாரமாக இருக்குது. வெயில் இன்னும் வரல. வெயில் வந்தால் தான் அந்த ரோடெல்லாம் காயும். அந்த வழியில எல்லாம் தண்ணி கட்டி கிடந்துச்சி. அது எல்லாமே வந்து அவங்க ஃபுல்லாக அங்கே வேலை செய்கிறவங்க வந்து நல்லா வைப்பர் வச்சு அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க மெயின் ரோட்டில். ஏன்னா நிறைய கார்கள் வரும், இது ஹாஸ்பிட்டல் ஏரியா. அதனால் வந்து ஃபுல்லாக சகதி ஆயிரும்னு சொல்லிட்டு உடனே உடனே அவங்க எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம இப்போ மணி பாருங்கள், இப்போ மணி ஏழு நாற்பத்தஞ்சு ஆயிட்டு. சரி, நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ எத்தனை டிகிரி இருக்குது? இப்போ வந்து கிளைமேட் வந்து பதினெட்டு டிகிரி இருக்குது அவுட் சைடு. அதாவது ஒரு நார்மல் கோல்டு தான் இருக்குது, பெருசாக கோல்டு இல்லை. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். இனிமேல் வந்து இப்போ மழை பெஞ்சிருக்கலாம், இனி அதிகமாக கோல்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் அன்னைக்கு என்ன நடக்குதுன்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாட்டு வந்து இங்கே பேச்சுவார்த்தையே பண்ண மாட்டாங்க. அதாவது இந்த இப்போ வரும்போது ஒரு போலீஸ்காரர் ஒரு காரை மடக்கி போட்டிருக்காரு. அவங்க வந்து என்ன ஏதாவது ஃபால்ட்டு பண்ணோம்னா நேராக விரட்டி போய் பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து அவங்க செக் பண்ணது காரினுடைய புக்கு கரெக்டாக வச்சுருக்காங்களான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸு அது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இது ரெண்டும் வேலிடிட்டி கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து அடுத்தது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இது பண்ணுவாங்க. அதாவது ஃபைனை போட்டு கையில் கொடுத்துருவாங்க. அதிகமாக பேச மாட்டாங்க, பேச்சுவார்த்தையே கிடையாது. ஃபால்ட்டு பண்ணால் பேச்சுவார்த்தையே கிடையாது. அதே மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட வந்து இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க சார், தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிலாம் அங்கே சொல்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை. அவங்க நிப்பாட்டிட்டாங்க, அவங்க தப்பை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து பேசாமல் நம்ம அவங்கள்ட்ட பேசவே கூடாது. பேசணுன்னு வைங்களேன், உங்களுக்கு அதிகபட்ச ஃபைனாட்டும் உங்களுக்கு விழுந்துடும். இப்போ நம்ம பேசாமல் அமைதியாக கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு அன்னைக்கு மனசுக்கு அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை மட்டும் போடுவாங்க. அதாவது என்ன ஃபால்ட்டு பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபால்ட்டை மட்டும் போடுவாங்க. மற்றபடி பெருசாக போட மாட்டாங்க. வந்து நம்ம பேசினா தான் இங்கே வம்பே வருது. அதனால் அதிகமாக பேசக்கூடாது அவங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை விரட்டி வரும்போது ஏற்கனவே அவங்க ரிஸ்க் எடுத்து தான் கஷ்டப்பட்டு தான் உங்களை விரட்டி வராங்க. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட பேசும்போது அது வந்து வேறு மாதிரி அவங்க கோவத்தை தூண்டுற மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம பேசக்கூடாது. கொடுத்துட்டு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னா நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டு பேசாமல் கம்முன்னு இருந்துட வேண்டியதான். ஏன்னா பேசுனா அது வெவ்வேறு, அது யாராக இருந்தாலும் கொய்த்துக்காரங்களாக இருந்தாலுமே சரி, அவங்கள்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணால் அது வந்து அது பிரச்சனையில் தான் போய் முடியும். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு, பார்ப்போம் அடுத்தது. இப்போ நான் வந்து எங்கே இப்போ நம்ம பியூட்டி பார்லரில் எப்போதும் விடக்கூடிய அந்த கடையில் கொண்டு விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு திரும்ப அவங்க ஃபோன் பண்ணும்போது வரணும். இன்றைக்கி மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும்னு பார்த்தேன், ம் தூங்க முடியலை. சரி, அவங்க கொஞ்சம் நேரம் கழித்து தூங்கலாம்னு நினச்சேன், தப்பாக போச்சு. அதனால் இப்போ அவங்க இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இனி போய் தூங்குறது கஷ்டம்தான். இனி அடுத்தது போய் டீயை குடிச்சிட்டு அடுத்து என்னென்ன டியூட்டி வருதுங்கிறத பார்க்கணும். பார்க்கலாம், பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போ வந்து அல் முசைனியில் வந்து கமிஷன் வந்து ஐநூறு பில்ஸு தான் போட்டிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நான் பார்த்தது. அதே மாதிரி அல் நாடாவில் பார்த்தீங்கன்னா நாடாலையும் உங்களுக்கு வந்து நாடா எக்ஸ்சேஞ்சிலையும் ஐநூறு பில்ஸு தான் போட்டிருக்காங்க கமிஷன். இவ்வளோ நாளும் வந்து ஒன்னே கால் தினார் வாங்கினாங்க. இப்போ அவங்க வந்து ஐநூறு பில்ஸு ஏதோ ஆஃபரில் போட்டிருக்காங்க போல இருக்குது. அதாவது நான் வந்து கேட்டேன், இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி, ரெகுலராக இதே மாதிரி தானா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது சொல்ல முடியாது, எப்போ கம்பெனி மாற்றுறதோ அப்போ வந்து பழையபடி ஒன்னே கால் தினார் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆல்ரெடி இது வந்து போட்டே நாலு தின நாலு நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டு மணி எக்ஸ்சேஞ்சிலையும் வந்து ஏதோ ஆஃபருக்காக வேண்டி போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி தான், அதாவது ஷுவராக எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் தற்சமயம் இன்னைக்கு உள்ள இன்னைக்கு வந்து இந்த ரேட்டு தான் வசூல் பண்ணாங்க. நாளைக்கு நாளை கழிச்சுலாம் அது வந்து இருக்குமா இருக்காதா, இருக்கவும் செய்யலாம் இல்லாமலும் இருக்கலாம், அதுக்கு கேரண்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நீ வந்து வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து வந்துக்கிட்டு இருக்கேன், இன்னொரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ சீக்கிரம் வா, அங்கே வந்து ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ யார் என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல, எந்த ஆள் வெயிட் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ போனால் தான் தெரியும், போய் பார்ப்போம். ஏற்கனவே வந்து அங்கே வந்து இந்த வேற ஒரு பிரச்சனை, அதாவது இந்த மேலே மொட்டை மாடியில் வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அதுக்கு யாரும் வந்திருக்காங்களா இல்லை வேறு யாரும் வந்திருக்காங்களான்னு தெரியல. இப்போ நம்ம போய் அது எங் என்ன ஏதுன்னு அது காமிக்க வேண்டிய இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை அதாக தான் இருக்கும். சரி, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன நிலவரம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன டியூட்டிங்கிறத பார்க்கலாம். இப்போ மாடியில் ஒரு சின்ன பிரச்சனையாச்சு. இது வந்து இந்த பைப்பை ஜாயின் பண்ணக்கூடிய மிஷினு.
பிளம்பர் வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மேல் அப்படின்னு ரெண்டு டைப் இருக்கும். இது வந்து ஹீட் பண்ணக்கூடிய மிஷினு. இது நம்ம வந்து ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வந்து போகக்கூடிய லைன் தான் இங்கே ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து ஒரு பைப்பில் வந்து ஒரு ஜாயிண்டில் இருந்து லைட்டாக லீக்கேஜ் ஆகி கீழே அப்பார்ட்மெண்ட்டு உள்ளே வந்து சொட்டு சொட்டாக தண்ணி வடியுதுன்னு சொல்லி வாடகைக்கு இருக்கிறவங்க வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது வந்து இது தண்ணி வெளியே லீக் ஆகுறதே தெரியல பாருங்கள். அதாவது அந்த அதில் சிமெண்ட் அவங்க போட்டிருக்காங்க. அந்த பைப்பு ஜாயிண்ட் வர்ற இடத்துல அது கரெக்டாக போடலை. அதனால் ஃபுல்லாக உள்ள தண்ணி லீக்கேஜ் ஆகிருக்கு போல இருக்குது. இப்போ அதை சரி பண்ணதுக்கு தான் இப்போ வந்திருக்காங்க. இப்போ இந்த மேல் ஃபீமேல் இந்த பைப்பை வந்து இந்த மாதிரி அவங்க வந்து ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணி அது வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும்போது அதை எடுத்து அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இதில் வந்து கம்மெல்லாம் போட மாட்டாங்க. வெளிநாட்டில் இப்போ ஃபுல்லாகவுமே இந்த ஸ்டைல் தான். இப்போ நம்ம ஊரில் வந்து இதே மாதிரி வந்துட்டு பெரும்பாலான இடத்துல இதே மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா நல்லா ஒட்டிக்கிடும், கம்மு தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் பிரித்தாலும் அது வரவே வராது. இது அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான் பண்ணுது. இது வந்து கட்ரு, அந்த பைப்பை கட் பண்ணக்கூடிய கட்ரு. இப்போ பாருங்கள் அவர் வந்து எப்படி ஹீட் பண்ணி எப்படி மெல்ட் பண்ணுறாருன்னு பாருங்கள். இது ஆல்ரெடி வந்து ஹீட்டிங், அதில் வந்து பயங்கர சூடு இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அதை நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து விட்ருவார்.
هو بيحبوا في الثلاث ارباع الأول أبو كراس.
அப்போது உங்களுக்கு வந்து அந்த பைப்பு வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இது வந்து இங்கே வந்து ரொம்ப ஈஸியாட்டு அவங்க வந்து வேலையை முடிச்சிருவாங்க. இந்த க்ரீன் கலர் பைப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது ஹாட் வாட்ரு போகக்கூடிய அளவுக்கு நல்ல திக்னஸாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. ஆனால் ஏதோ ஒரு இதில் தான் இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டதில் வந்து லீக் ஆகி போச்சு. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் இப்போ எமர்ஜென்சியாக இப்போ வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு எந்த டைம் ஃபோன் போட்டாலும் வந்து பிளம்பர் அழகாட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி வெளியில் போய் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து நல்ல காசு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்க்கும்போது அவங்களுக்கு நல்ல காசு வரும். இதை இப்போ ஜாயிண்ட் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணி எவ்வளோ லைன் இருக்குது பாருங்கள். ஆனால் எந்த லைன் எங்கே போகுதுன்னே யாருக்குமே தெரியாது. இதுக்கு வந்து ஒரு டயக்ராமும் கிடையாது, டேட்டாவும் கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா அந்த ஹவாலியில் இந்த ரவுண்ட் டெபோட்டுக்கு பக்கத்தில் இந்த எக்ஸைட் இருக்குது பாருங்கள், அல்கானின்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. அந்த கடைக்கு தான் இப்போ வந்திருக்கேன். இப்போ அவங்க வந்து உள்ளே போயிருக்காங்க. நான் வந்து இப்போ இந்த சைடில் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். இப்போ நான் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணுறேன், நீ வந்து என்ட்ரன்ஸ் பக்கமாக வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஹவாலியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான பிளேஸ்னே சொல்லலாம். இந்த ஏரியா எப்போவுமே வந்து ரஷ்ஷாக இருக்கும். நமக்கு வந்து அந்த இந்த எக்ஸைட்டுங்கிறது வந்து ரொம்ப பெருசு. இதில் வந்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருளுமே இங்கே கிடைக்கும். நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இது வந்து குவைத்தில் நிறைய இடத்துல இருக்குது, சவுதி அரேபியாலாம் இருக்குது. குவைத்தில் வந்து இது நல்ல ஃபேமஸ் தான் இது.
இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா, இது வந்து குவைத் சிட்டியில் ஓபரா ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். என்னடா ஒரே குத்து குத்து இருட்டாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது வந்து இனி தான் வந்து இதில் அதாவது லைட்லாம் போட்டு அது இந்த இது இருக்குது, ஃபவுண்டைன் மாதிரி மேலே வந்து வா வாட்டர்லாம் வந்து மேலே பாயும். அதாவது மியூசிக்லாம் போடுவாங்க. அங்கே ஒரு இது வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே இருந்து லேசர் லைட்லாம் வரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா துபாயிலையும் இருக்குது. ஆனால் துபாயில் உள்ளது ரொம்ப பெருசு. இது வந்து குவைத்தில் இது பெருசு. இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து இந்த மாதிரி குவைத்துக்காரங்க அதிகமாக வரக்கூடிய இடம். இது வந்து நைட் நேரம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒருக்க வந்து மியூசிக்கு போட்டு அந்த ஃபவுண்டைன் வாட்டர்லாம் வந்து இதாகும். அதை தான் இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், அந்த குவைத்து கொடியினுடைய கலர், அதாவது ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு, இந்த மூணு கலரும் இப்போ ஏன்னு கேட்டால் இப்போ வந்து உங்களுக்கு இது வரப்போகுது, அதாவது நேஷ்னல் டே வரப்போகுது. அதுக்காக வேண்டி அந்த மரத்தில் எல்லாம் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. இப்போ அது மெதுவாட்டு இப்போ அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி அழகாட்டு அது வந்து ரொம்ப அழகாக டிசைனாட்டு அந்த வாட்ரு வந்து அப்படி ஸ்டைலாட்டு வருது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அதாவது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நிறைய கூட்டம் இருக்கும்போது அவங்க ஃபுல்லாக எல்லா இதுவுமே ஸ்டார்ட் பண்ணி விட்ருவாங்க. அப்போ பயங்கரமாக இருக்கும் அது. அதில் அதாவது அந்த தண்ணியிலேருந்து வந்து அந்த மேலே தண்ணிக்கு மேலே தீயெல்லாம் எரியும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ உயரம் வரைக்கும் போகுது பாருங்கள். நான் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் அங்கே வந்திருக்கேன். அதாவது இதுக்கு முன்னாடி வந்த புதுசுலலாம் அங்கே வந்து அடிக்கடி வருவாங்க. இங்கே பனி நேரம் தான் வந்து செம சூப்பராக இருக்கும். பனி நேரம் வந்து நிறைய மக்கள் வரும். வெயில் நேரத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோக்குள்ளே உங்களுக்கு கடைகள்லாம் இருக்காது. அதாவது இந்த பனி நேரம் தான் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி தான் வந்து லைட்டெல்லாம் போட்டு மியூசிக்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இன்னுமே வந்து இது வந்து சிம்பிளாக தான் இப்போ பண்ணுறாங்க. இன்னும் லேசர் லைட்லாம் போட்டு அது இன்னும் பார்க்கும்போது இன்னும் எஃபெக்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்க. இது நல்ல சூப்பரான இடம்னு சொல்லலாம். இது அப்போ இருட்டில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல்லாக எல்லா லைட்டையுமே ஆன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்க்குறதுக்கு வேறு விதமாக இருக்குது. இங்கே வந்து ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து நிறைய ஒரு அதாவது பார்க் மாதிரி பெரிய இடம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட், நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கும். விதவிதமான ரெஸ்டாரண்ட் இருக்கும். அந்த சாப்பிட்றதுக்கும் அப்புறம் இங்கே அப்படியே சுற்றி பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக வேண்டி தான் அங்கே அடிக்கடி வருவாங்க. அதே மாதிரி ஹோட்டலுக்கு இப்போ வர்றதா இருந்தாலும் வந்து டேபிள்லாம் நம்ம ஃபோன் பண்ணி நம்ம புக் பண்ணணும். புக் பண்ணால் தான் வந்து சீட்டு கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் நம்ம அங்கே வந்து அதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம விரும்பின ஹோட்டலில் வந்து டக்குன்னு போய் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.